எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மிதுன ராசி என்பர்களை உங்களை 2025 ஜூலை மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த ஜூலை மாதம் என்பது சூரியன் உங்களுடைய ராசியில் ஜூலை 16 வரை இருப்பார். அதன் பின்பு 17 முதல் இரண்டாம் நிலையிலே பயணம். இப்படித்தான் இந்த மாதத்தினுடைய சூரியன் தரக்கூடிய பலன். சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி. ராசியிலே மேலும் ஒரு கேந்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோடு இணைந்து குரு ஆதித்யம் தருவது என்பது சிறப்பு. தனியாக சூரியன் உங்கள் ராசியில் இருக்கும்போது சில இடர்பாடுகளை தரலாம். இங்கு உங்களுடைய சோம்பேறித்தனம் அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தை அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று தங்கு தடை தாமதத்தை வைத்திருந்தீர்கள் என்றால் அதிலிருந்து வெளிவந்தால் மிகப்பெரிய தனலாபத்தை மூன்றாம் இடத்து செவ்வாய் கேது அற்புதமாய் அள்ளித்தரக்கூடிய நிலை. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அந்த தன்னம்பிக்கை, கான்பிடன்ஸ் என்பது வேறு, ஓவர் கான்பிடன்ஸ் என்பது அதீத தன்னம்பிக்கை அல்லது தேவையற்ற ஓர் அளவிலே தன்னம்பிக்கை. ஒரு விஷயம் நடத்த முடியுமா முடியாதா என்று தெரிந்து கொள்ளாமல், நாம் அதற்கு லாய்க்குப்படுவோமா படமாட்டோமா என்று தெரிந்து கொள்ளாமல், ஏனென்றால் சுய பரிசோதனை செய்யாமல் சென்றால் சிக்கல். அதில்தான் பதறாதீர் கதராதீர் காத்திருக்கு வக்ரசனி என்று தருகின்றேன். காரணம், 10ஆம் இடத்துல சனி பகவான் ஜூலை 13 முதல் வக்ரம் பெறும்போது உத்தரட்டாதி நட்சத்திரத்திலே சுயசாரத்திலே எதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சுய பரிசோதனை செய்து அல்லது அலசி ஆராய்ந்து மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் சில சறுக்கல்களை தரும். அதிலே கவனம். ஒழுக்கம் எல்லாவற்றிலும் தேவை. குறிப்பாக உணவு பழக்க வழக்கத்திலே மிக மிக ஒழுக்கம் தேவை. எந்த தடை உங்களுடைய வேலைகளில் ஏற்பட்டாலும் அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து மெதுமெதுவாய் வெற்றியை நோக்கி பயணப்படக்கூடிய அமைப்பை தரும். ஜூலை 17க்கு பின்பாக இருநிலை சூரியன் இரண்டாம் இடத்திற்கு வருவது, மாதம் முழுக்க புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பது என்பது அற்புதம். ஆனால் இரண்டாம் இடத்திலே உங்களுடைய ராசிநாதன் இருக்கும்போது ஜூலை 18 முதல் வக்ரம் பெறுவது. ஆகையினால் மறைந்த புதன் நிறைந்த நன்மை என்று இருக்கும். வக்ரம் பெற்ற புதன் வினோத, அந்த புதனால் வினோத சிந்தனைகள், ஏதோ ஒன்றை மாற்றி யோசித்து ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். கவனச்சிதறல்கள் இருக்கக்கூடாது. உங்களுடைய கண், வாய் அல்லது ENT சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக அதற்கு மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும். பொருளாதார விஷயங்களில மாதத்தினுடைய பிற்பகுதியில் சற்று கூடுதல் அக்கறை, கூடுதல் கவனம் என்பது தேவை. வியாபார விஷயங்களிலும் கூட சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் அக்கறை என்பது நிச்சயம் தேவை.
குரு சூரியன் இணைந்து உங்களுடைய ராசியில், அதன் பின்பு புதன் சூரியன், புத ஆதித்யம் ஏற்படுகிறது, குரு ஆதித்யம் ஏற்படுகிறது என்று இருவேறாக இந்த மாதம் பிரிந்து எப்படியோ ஒரு நற்பலனை தரும். ஆனால் சமயோஜித சிந்தனை உங்களுக்கு வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் நீங்கள் நினைத்தது சரிதானா என்று உங்களுடைய உற்றார் உறவினர் நல்ல ஆலோசகர்களை கேட்டு ஒரு செயலை செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதத்திலே கவனமாக இருக்க வேண்டியது அல்லது சிறப்பு செய்யக்கூடிய விஷயமும் கூட அதுதான். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய மாதம். ஆகையினால் அற்புத பலன்களை மாணவர்களாக இருந்தால் வெளியூர் வெளிநாடு மூலம், திருமணம் காதல் என்றால் வெளியூர் வெளிமதம் இந்த விஷயங்களிலிருந்து ஒரு லாபம், இப்படி திருமண வரம் என்பதும் அற்புதமாக அமையும். ஆனால் பெண்களுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டும். குதர்க்கமாக பேசுவது, குறிப்பாக உறவினர்களை ஏதேனும் ஏதாவது நாம் சாமர்த்தியமாக பேசுகிறோம் என்று யோசித்து வைத்து பேசுவதெல்லாம் ஒரு சறுக்கல்களை தரக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்துல கேது செவ்வாய் இணைவு வேறு இருக்கிறது. ஆகையினால் உங்களோடு வயதிலே குறைந்தவர்களோடு சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். சிறு தவறு கூட நீண்ட நாட்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை தந்துவிடும். ஆகையினால் கவனத்தோடு இருக்க வேண்டும். மாணவர்களாக இருக்கும்போது வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய, பெரும்பாலும் நல்ல நிலையிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் வெளியூர் வெளிநாடு வீட்டிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்படும். அதுவே நிம்மதியான விஷயமாக இருக்கும். உணவிலே ஒரு டைட் ரெஜிமன், மிக கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். ஒரு லக்ஸரி ஆடம்பரம் என்று எதிலோ ஈடுபட்டு விட்டீர்கள் என்றால், அதாவது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஏதேனும் ஒரு தவறான விஷயத்திலே அடிமைப்பட்டு விடக்கூடாது. ஆண்களானாலும் பெண்களானாலும் சரி, இதை பார்க்கலாம், ரசித்து பார்க்கலாம், ருசித்து பார்க்கலாம் என்றால் இது சில சங்கடங்களை தந்துவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். சுக்கிரன் ஆட்சி பெற்று 12ல இருக்கும் போதும் அது 5ஆம் இடத்து அதிபதியும் 12ஆம் இடத்து அதிபதியும் பெண்களுக்கு நல்ல மதிப்பு கொடுத்து நல்ல விஷயங்களை தேவையான அளவிற்கு என்ஜாய் செய்வது என்பது சிறப்பு. தேவையில்லாத விஷயங்களை தொட்டு பார்த்தால் கெட்டுப்போவதற்கான வழி என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். இல்லை என்றால் மிதுனராசி என்பவர்களுக்கு இது ஒரு சிக்கலை தரும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. அதனால்தான் பெரும்பாலும் ஏதோ வாழ்க்கையிலே உங்களுடைய தொழில் வியாபாரத்தோடு வேலையோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கை துணையாக வருவதற்கு வாய்ப்பதிகம். இல்லை என்றால் வாழ்க்கை துணையாக வந்தவர்கள் உங்களுடைய தொழில் வியாபாரத்திலே உதவி செய்யக்கூடிய பண்பு 90% மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருப்பது என்பது சில நிலைகளிலே ஏற்றத்தை தரும். குருவினுடைய பார்வை பலம் என்பது 5ஆம் இடத்துல இருக்கிறது. பூர்வ புண்ணிய விஷயங்களிலிருந்து ஒரு நன்மை, குழந்தைகளுக்கு ஒரு நன்மை, காதலிலே ஒரு நன்மை என்று இருக்கும்.
அதேபோல் 7ஆம் இடத்தின் மீதும் பார்வை, 9ஆம் இடத்திலும் பார்வை. இது அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்திலும் தரும். கல்வியில் வெற்றி மாணவர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். திருமண வாழ்க்கை, திருமண உறவில அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் இனிமை இருக்கும். குழந்தை வரம் என்பது ஏற்படும். அதிர்ஷ்டம் என்பது இந்த மாதத்தில் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக அதிர்ஷ்டத்திற்கு பஞ்சமில்லை என்றே சொல்ல வேண்டும். அதிர்ஷ்டம் நிச்சயமாக இருக்கிறது. புதன் உங்களுடைய ராசிநாதன், 4ஆம் இடத்திற்கும் அதிபதி. 2ஆம் இடத்துல இருக்கும் போது இப்போது நற்பலன்களை தருவார். ஏதோ யோசித்து கையிலே தனத்தை உயர்த்தி கொள்ளலாம். ஆனால் அந்த வக்கரம் பெறக்கூடிய சமயத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டும். புதனினுடைய இந்த நிலை என்பது நீங்க நினைத்தபடி உங்களுக்கு தேவையான அணிகலன்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பேச்சிலே ஒரு இனிமையை மட்டும் இருந்தால் போதும். வினோத சிந்தனையை வைத்து, அதை தான் சொன்னேன், குதர்க்கமாக பேசுவதையெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். சிறு சிறு பிரச்சனை என்றாலும் கூட அலசி ஆராய்ந்து வெற்றியை பெறுவதற்கு ஆலோசனை என்பது தேவை. செவ்வாய் கேது இணைவு 3ஆம் இடத்துல என்பது பெரும்பாலும் சற்று உங்களுக்கு கூடுதலான அனுகூலத்தை தான் தர வேண்டும். பேச்சிலே கெடுத்துக் கொள்ளக்கூடாது, கோபமாக பேசக்கூடாது. உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துகிறது. 6ஆம் இடத்து அதிபதி 11ஆம், 6ஆம் இடத்து அதிபதியும் இவர்தான், 11ஆம் இடத்து அதிபதியும் இவர்தான். அதனால் சற்று முறையான விஷயங்களில் ஈடுபடும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். பரிகாரம் என்ன? கோயில்களுக்கு சென்று வேண்டுவது, குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, புதனுக்கான வழிபாடு, இவையெல்லாம் சிறப்பை தரும். கூடுதலாக ஈகோ மொத்தமாக விட்டொழிக்க வேண்டும். கோபம் கொஞ்சமும் இருக்கக்கூடாது. அடம் பிடிக்கலாம் அல்லது ஏதேனும் பழைய பிரச்சனைகளை பேசி சமாளிக்கலாம், குதர்க்கமாக பேசலாம், அல்லது நட்பு உறவுகளை பகைத்தாலும் நாம் வாழலாம் என்று தன்னம்பிக்கையினுடைய உச்சத்திற்கு சென்று சிக்கலில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதுதான் பரிகாரம். மிதுன ராசி என்பர்கள் அஷ்டமி நவமி நாட்களிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் சந்திராஷ்டமம் நாட்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஜூலை 11 12:08 PM முதல் 13 ஜூலை 6:53 PM வரை சந்திராஷ்டமம். இதன் காரணமாக சந்திராஷ்டமம் மட்டுமல்லாமல் மற்ற சில நாட்களிலே கூடுதல் கவனம் தேவை. அந்த நாட்கள் என்றால் ஜூலையில 2, 3, 11, 12, 13, 20, 21, 29 மற்றும் 30 ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் கவனமாக இருப்பது வாழ்க்கையில பல நிலைகளிலே உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக, பிரச்சனைகளிலிருந்து உங்களை விலக்கி சமயோஜித சிந்தனை மூலமாக வெற்றியை நோக்கி தள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஒரு நல்ல ஆலோசனையோடு செயல்படுவது என்பது பதறாமல் சிதறாமல் உங்களுடைய லாபங்களை பெறுவதற்கு பொறுமையை கையாண்டு நல்ல ஆலோசனை பெற்று செயல்பட்டால் எந்த சோகமும் தீரும். மிதுனம் இது ஒரு அற்புத மாதம் ஜூலை. கட்டமைப்பை ஏற்படுத்துங்கள். ஏதேனும் ஒரு மாற்றம் நிச்சயம் ஏற்றத்தை தந்துவிடக்கூடியதாய் அமையும். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.